ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க இந்த இமேஜ் வந்துட்டு நம்மளோட சகோதரி வராகி அன்னைக்கு உள்ளன் நூலாலேயே அவங்க செஞ்சு வச்ச ஒரு ட்ரெஸ்ஸு அம்மாவுக்கு வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக ஒரு ஆரஞ்சு வித் க்ரீன் காம்பினேஷனில் இந்த ட்ரெஸ் செஞ்சு போட்டிருக்காங்க. கம்ப்ளீட்டாகவே உள்ளன் நூல் இதில் செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக டைம் எடுத்து செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு? வராகி அன்னைக்கு இது ரொம்ப அழகாக இருக்கா, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு டெக்னிக் வந்து சொல்ல போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமைனாலே புதன் ஹோரையில் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யணும். புதன்கிழமைனாலே நவகிரக சன்னதிக்கு போய் புதன் பகவானை கும்பிட்டு வரணும். இப்படி ஏதாவது ஒரு பிளான் வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. அப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த டெக்னிக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கணும், ஏதாவது ஒன்று நீங்கள் முயற்சி பண்ணிட்டுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த டெக்னிக் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்து பண்ணுற மாதிரினா எந்த ரூலும் ஃபாலோ பண்ணாமலே இந்த டெக்னிக்கை ஈஸியாக நான் சொல்கிற டைமில் நீங்கள் செஞ்சாலே போதும். சப்போஸ் நீங்கள் கோயிலுக்கு போய் நான் செய்யலாமா, ஏன்னா சில மெத்தட்லாம் வந்துட்டு கோவிலில் போய் செய்யலாம்னு நிறைய பேத்துக்கு தோணும். ஏன்னா அந்த கோவிலில் போய் உட்காந்து நம்ம செய்யும் போது அங்கே இருக்க பாசிட்டிவ் எனர்ஜி வந்துட்டு நம்ம செய்கிற விஷயத்துக்கு இன்னுமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். சீக்கிரமாக அதை நடக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் கோயிலில் போய் உட்காந்து பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் டவுட் வரும். கோயிலுக்கு போகிறதுனா சில விஷயமெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கும். இப்படி நம்ம சுத்தமாக போகணுங்கிறலாம் உங்களுக்கே தெரியும். அதனால் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா சில விஷயங்களை நீங்களே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்து பண்ணுறதுனா எந்த ரூலுமே கிடையாது. இப்போது நம்ம என்ன செய்யணும், அதுக்கு என்ன மாதிரி மெத்தட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் கோவிலில் போய் செய்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நவகிரக சன்னதியில் புதன் பகவானுக்கு முன்னாடி உட்காந்து நான் சொல்கிற இந்த விஷயத்தை ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். சரிங்களா? புதன் பகவான் வந்துட்டு தனியாக இருக்கிற சன்னதியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நவகிரகங்களோட ஒன்றா இருக்காங்க அப்படின்னாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அவங்க முன்னாடி உட்காந்து கூட இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யலாம். அதே போல் இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயங்கிறது ஹோரை பற்றி உங்களுக்கு தெரியும். புதன் ஹோரை எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது தெரியும். புதன் ஹோரையும் சந்திர ஹோரையும் சேர்ற அந்த நேரம் வந்துட்டு தெய்வீக ஹோரை நேரம்னு சொல்லுவாங்க. தெய்வீக ஹோரைன்னு அதை சொல்லுவாங்க. ரெண்டுமே காமனாக வரனால. ஏன்னா அது ரெண்டுமே ஒன்றா வரும், அடுத்தடுத்து வரும். புதன் ஹோரை வர அதே டைமிங்கை தொடர்ந்து சந்திர ஹோரை வரும். ஸோ இது ரெண்டும் சேர்ற இடம் நமக்கு தெய்வீக ஹோரையாக பார்க்க போகிறனால இந்த தெய்வீக ஹோரை டைமில் நம்ம தெய்வீக நம்பரை வந்து ஆட் பண்ணி சில விஷயங்களை செய்யும் போது நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி கேட்குறீங்களோ, எந்த விஷயம் நடக்காமல் இருக்கோ, அது எல்லாமே ஒரு மந்திரம் போட்ட மாதிரி, ஒரு மேஜிக் மாதிரி கண்ணு முன்னாடி நடத்தி காமிக்குங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குது. இப்போ நான் சொன்ன அந்த தெய்வீக ஹோரை டைம்லாம் எப்பெல்லாம் வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு புதன் ஹோரை, அதை தொடர்ந்து வர சந்திர ஹோரை ஏழு டு எட்டு, ரெண்டு நேரமும் ஒன்றா வர நேரம் நமக்கு தெய்வீக ஹோரையாக பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் ரெண்டு நேரத்தையும் ஒன்றா கால்குலேட் பண்ணிக்கலாம். புதன் ஹோரையில் ஒரு ஒன் ஹவர் டைம் இருக்குது, சந்திர ஹோரையில் ஒரு ஒன் ஹவர் டைம் இருக்குது. இது ரெண்டையுமே நீங்கள் ஒன்றா கால்குலேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை நீங்கள் செய்யணும். அது என்னன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ அதுக்கப்புறம் வர டைமிங் வந்துட்டு மதியம் உங்களுக்கு வரும். சரிங்களா? இப்போ மதியம் எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்க. மதியம் ஒன்று டு ரெண்டு புதன் ஹோரை இருக்குது. அதை தொடர்ந்து வர சந்திர ஹோரை ரெண்டு டு மூணு இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டு நேரத்தையுமே கால்குலேட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு மணி நேரம் இருக்குது, அதில் ஒரு மணி நேரம் இருக்குது.
இது ரெண்டுமே ஒண்ணா வர நேரம், அதாவது புதனும் சந்திரனும் அடுத்தடுத்து வர நேரம் வந்து உங்களுக்கு தெய்வீக ஹோரையா பார்க்கப்படுது. அப்போ நீங்க இந்த மாதிரி டைம்ல வந்து நீங்க செய்யும் போது எந்த விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ வந்துட்டு நீங்க ஒரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு. இந்த டைமிங்குள்ள நான் சொல்ற அந்த விஷயத்தை கரெக்டாக நீங்க ஃபாலோ பண்ணணும். இப்போ காலையில எப்பங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்க செய்யறவங்க அடுத்த வாரம் அந்த டைமிங்ல காலையில கூட நீங்க யூஸ் பண்ணலாம். இப்போ மதியம் இந்த டைமிங்கிறது இன்னைக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க முடிச்சுட்டு கூட நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த டைமிங்கை எனக்கு பண்றதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ராத்திரி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதை கூட நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ராத்திரி எப்போ வருதுன்னா, ராத்திரி புதன் ஹோரை எட்டு டு ஒன்பது ஒரு மணி நேரம் இருக்கு. அதை தொடர்ந்து வர சந்திர ஹோரை ஒன்பது டு பத்து இருக்கு. ஸோ வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு மணி நேரம், இதுல ஒரு மணி நேரம், அதுல ஒரு மணி நேரம் இருக்கனால இந்த டைமிங்கை கூட நீங்க தாராளமாக நீங்க யூஸ் பண்ணலாம். சரி, இப்போ இந்த டைமிங்கில் யூஸ் பண்ண வேண்டிய அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். இது ரெண்டும் ஒன்றா சேர அந்த டைம்ங்கிறது வந்துட்டு உங்களுக்கு தெய்வீக ஹோரை டைமிங்காக பார்க்கப்படுது. அப்போ இந்த டைமிங்கில் நம்ம தெய்வீக நம்பரை வந்து அதில் எழுதும் போது இன்னும் பவர்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இப்போ அந்த தெய்வீக நம்பர் என்னங்கிறத உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இப்போ நீங்கள் பிக்சரில் வந்து பார்த்துட்ருப்பீங்க, ஐந்து ஜீரோ நாலு X A C again small X A C இந்த நம்பர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் அந்த அஞ்சு ஜீரோ நாலு இந்த ஜீரோ விட்டுருங்க, இந்த ஐந்தையும் நாலையும் கூட்டினா வந்துட்டு உங்களுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எண்கள்லேயே வந்து தெய்வீக எண்ணாக வந்து பார்க்கப்படுறது வந்துட்டு ஒன்பது. இந்த ஒன்பதாம் நம்பரை வச்சு நம்ம எந்த விஷயத்தை நம்ம ட்ரை பண்ணாலும் சரி நமக்கு அது பாசிட்டிவாக வந்து வருங்க. இப்போ இதில் கூட அப்படிதான் உங்களுக்கு நான் அஞ்சு நாளையும் கூட்டினா உங்களுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரதோட சேர்த்து லெட்டர்ஸ்லேயே எக்ஸ் ஏ சி அப்படிங்கிற அந்த லெட்டரும் கூட தெய்வீக தன்மை உடையது, அதிகமான ஒரு ஆற்றல் உடையது அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. அப்போது இந்த தெய்வீக எண்ணையும் இந்த தெய்வீக லெட்டரையும் நம்ம சேர்த்து தெய்வீக ஹோரையில் நம்ம எழுதும்போது நீங்கள் என்ன விஷயம் நினச்சி அதை எழுதினாலுமே ஜஸ்ட்டு நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்து எழுதுனா மட்டும் போதும். சும்மா எழுதினாலே போதுங்க, பலிக்கும். இது எப்போன்னு நான் டைமிங் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுட்டு ஒன்பது வாட்டி எழுதினாலே போதும். சரிங்களா? சிலருக்கு என்ன டவுட் வரும்னா, இப்போ புதன் ஹோரை டைமிங்கில் ஒரு ஒன்பது வாட்டி, அடுத்து வர சந்திர ஹோரையில் ஒரு ஒன்பது வாட்டி, இப்படி எப்பெல்லாம் அந்த டைமிங் வருதோ அந்த டைம்லலாம் இது எழுதலாமா அப்படிங்கிற டவுட் வரும். தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அப்படி முடியாதவங்க நான் சொன்ன டைமிங்கில் ஏதாவது ஒரு நேரம் மட்டும், ஆனால் புதன் ஹோரையும் சந்திர ஹோரையும் ஒன்றா வர டைமிங் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு டைமிங் இருக்குது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் உட்காந்தாச்சு ஒரு ஒன்பது தடவை இந்த வார்த்தையை மட்டும் ஜஸ்ட் எழுதுனா போதும். நீங்கள் மனசில் அது எந்த விஷயம் வேணுமோ அதை மனசார நினச்சிட்டு, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு நாளைக்குள்ளே ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபா பணம் வேணும், எனக்கு அந்த இருபத்தி நாலாயிரம் ரூபா பணம் வந்து எப்படியாவது கிடைக்கணும்னு சொல்லிட்டு நல்லா பிரபஞ்சம் கிட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா நான் ஏன் பிரபஞ்சம் கிட்ட வேண்டிக்கோங்கன்னு சொல்கிறேன்னா, நம்ம சொல்கிற இந்த நம்பர்ஸ், இந்த வார்த்தைகள், இது எல்லாமே வந்துட்டு பிரபஞ்சம் ஓரியன்டான கனெக்ட் ஆகும். அப்போது நம்ம கும்புற தெய்வத்தோட ஆசீர்வாதத்தையும் நம்ம வாங்கிட்டு பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு இந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது கண்டிப்பாக அது பாசிட்டிவாக போய் அமையுங்க. அதாவது பர்டிகுலர் நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதாவது சில நேரத்தில் ஆரம்பிச்சு, சில நிறத்தில் ஆரம்பிச்சு, சில எண்கள்ல ஆரம்பிச்சு, எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சக்தி அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து இருக்கு.
அப்போ அந்த நேரத்தையும், அந்த சக்தியையும் நம்ம புரிஞ்சு அந்த டைம கரெக்ட்டா நம்ம கால்குலேட் பண்ணி பண்ணும்போது, நீங்க நடக்கவே நடக்காதுன்ற விஷயம் கூட உங்க கண்ணு முன்னாடி ஒரு மந்திரம் போட்ட மாரி நடத்தி காமிக்கும். அதனால நீங்க எந்த கோவிலுக்கு போய் உட்கார்ந்து பண்றீங்கனாலுமே அந்த தெய்வத்த நல்லா வேண்டிக்கோங்க. உங்க குலதெய்வத்த நல்லா வேண்டிக்கோங்க. உங்க இஷ்ட தெய்வத்த பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி எல்லாத்தையும் நினைச்சிட்டு நல்லா மனசார பிரபஞ்சம் கிட்ட இன்னைக்கு நாள் வந்து எனக்கு நல்லபடியா நடக்கணும். ஒரு முயற்சி எடுத்து வைக்க போறேன். அதுக்கு வந்து நீ தான் துணையா இருக்கணும்னு நல்லா வேண்டிட்டு அந்த விஷயத்த பண்ணுங்க. இப்படி வந்து இந்த பேப்பர வந்து எழுதி வைக்கிறீங்க இல்லையா? அத வந்து நீங்க பத்திரமா வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். இல்ல வேண்டான்னா உங்களுக்கு அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்க அத தூக்கி போட்டுக்கலாம். சரிங்களா? இப்படி ஒரு ஒரு வாரமும் நீங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏதாவது ரொம்ப நாளா நடக்காம இருக்கிற விஷயத்துக்கு, இல்ல இமீடியட்டா ஒரு சொல்யூஷன் வேணும், எனக்கு இமீடியட்டா ஒரு பணம் வேணும், இல்ல யார்கிட்ட இருந்தாவது ஒரு பதில் வரணும், இப்படிலாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, அதுக்கெல்லாம் இந்த மெத்தட வந்து தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். கண்டிப்பா வந்து ஒன்பது முறை வந்து பண்ணணுங்க. அது வந்து மறந்துறாதீங்க. அதேபோல இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் இது மாரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ ஏதாவது வகையில பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அதே போலங்க இந்த நம்பர், இந்த ஃபைவ் ஜீரோ ஃபோர் இந்த நம்பர் வந்து உள்ள பணமோ, இல்ல இந்த எண்ணோ எங்கேயாவது உங்க கண்ல பட்டுச்சுன்னா கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஃபைவ் ஜீரோ ஃபோர் வந்துட்டு ஒரு தெய்வீகமான நம்பருங்க. ஒன்பது கூட்டுத்தொகை வரனால ஒன்பதுங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த நம்பருங்கிறது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதனால பணமோ, இல்ல இந்த நம்பரோ உங்க கண்ல பட்டுச்சுனாலே நீங்க நெனச்சுக்கோங்க, நமக்கு ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது, ஏதோ நல்ல விஷயம் நம்ம காதுல கேட்க போகுது அப்படிங்கிறத நீங்க கண்ண மூடிட்டு நம்பலாம். எந்த ஒரு யோசனையுமே இல்லாம உட்கார்ந்த இடத்துலருந்து டக்குனு இந்த விஷயத்த பண்ணலாங்க. உடனே ஒரு சொல்யூஷன் குடுக்கக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு இருக்கனால கண்டிப்பா செஞ்சு பாருங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கு, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் குடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.